அனைவருக்கும் வணக்கம். நட்சத்திரங்கள் பிரகாசமா இருந்தா நாளெல்லாம் நம் சந்தோஷமா இருக்கலாம். நாம நினைச்ச விடை நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். நம்மளும் ஒரு வாழ்க்கையில விஐபி ஆகணுமா வேண்டாமா? அப்ப நம்ம நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்தணும். நம்ம ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்றைய தினத்துல நீங்க இருக்க வேண்டியது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆலயத்துல தான் இருக்கணும். சிவாலயமா இருந்தா சிவாலயம், பெருமாள் கோயிலா இருந்தா பெருமாள் கோயில். உங்க நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு கோயில்ல இருக்கணும். உங்க நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணணும். உங்க பேர்ல அந்த நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணி அந்த சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. நட்சத்திர தேவதைகளை வழிபாடு பண்ணுங்க. அப்பதான் நமக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய யோகம் நமக்கு ஏற்படும். நம்ம நட்சத்திரத்தை யாருமே பார்க்கறதே கிடையாது. இனிமே எங்க போனாலும் கோயிலுக்கு போனா நட்சத்திரத்தை சொல்லி தான் அர்ச்சனை பண்ணணும் இல்லையா? பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போறோம். கடந்த முறை அஸ்வினி நட்சத்திரத்தை பத்தி பார்த்திருந்தோம். அந்த இதே வீடியோ உங்களுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் பார்க்காதவங்க நீங்க போய் இந்த இதுல வீடியோவில் நீங்க பார்த்துக்கலாம், பிளேலிஸ்ட்ல இருக்கும் உங்களுக்கு. இன்று பரணி நட்சத்திரம். பரணி தரணி ஆழ்வார்கள் அப்படின்னா என்ன? தரணி ஆள்வதுன்னா உலகத்தை ஆளக்கூடியவர்கள். உலகத்தை ஆள்றதுன்னா சும்மா இல்லை, கஷ்டம். எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடியவர்கள் பரணி நட்சத்திரக்காரவங்க. அதை விட என்னன்னா எல்லார பத்தியும் தெரிஞ்சு வச்சுக்கிறவங்க. இன்னார் இன்னார் தான், இவங்களுக்கு இந்த குணம், இவங்களுக்கு இது மாதிரி இருப்பாங்க, இவங்க இப்படி நடந்துப்பாங்க, இது மாதிரி எல்லாத்தையும் அப்டேட்டு டே டு டே இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதான் பரணி நட்சத்திரம். அதனாலதான் உலகத்தை ஆளக்கூடியவர்கள்னு பேர். அப்படிப்பட்ட பரணி நட்சத்திரக்காரர்கள் சுக்கிர தசையில் பிறப்பார்கள். பிறக்கும் போதே சுக்கிர தசை. அதனால நீங்க ஏதாவது ஒரு கோல் ஒண்ணு, நான் இப்படி வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், நான் நடிகன் ஆகணும், அரசியல் இருக்கணும், நான் இந்த பதவிக்கு படிக்கணும், இது மாதிரி ஏதாவது ஒரு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களால் வர முடியும். இதை நம்புங்க. அதுக்கான பிளான் போட்டீங்கன்னா உங்களால் அனுகூலம் கிடைக்கும். அதான் பரணி நட்சத்திரம். சுக்கிர தசையில பிறந்து உங்களுக்கு உங்களுடைய சுக்கிரன் தான் உங்களுக்கு அதிபதி. உங்க ஆசைகளை நிறைவேற்றி பண்ணி கொடுப்பான். நிறைய நேரத்துக்கு நிறைவேற்றுவான். ஆசைப்பட்டுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவதைனா துர்க்கை. அந்த துர்க்கை அம்மனை நீங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய லைஃப்ல நீங்க யாரை பத்தி பேசுறீங்களோ இல்லையோ, உங்க வாயிலேருந்து ஐயோங்கிற வார்த்தை மட்டும் வரவே கூடாது. ஐயோ அப்படின்னு வரவே கூடாது. யமன்கிற வார்த்தை வரக்கூடாது. இதை மட்டும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு யமன் வந்து ஃப்ரெண்டு, அதிதேவதை இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால நீங்க மரணத்தை சந்தித்துட்டு வருவீங்க வெளியில.
நிச்சயமாக உங்க லைஃப்ல ஒரு கண்டத்தை சந்திச்சுட்டு வருவீங்க. கண்டம்லாம் நிறைய பேர் சந்திச்சுட்டு வர முடியாது, நீங்க உங்களால வர முடியும். அப்படிப்பட்ட அருமையான நட்சத்திரம் பரணி. குடும்பத்திற்காக வாழக்கூடியவர்கள், குடும்ப மகிழ்ச்சிக்காக வாழக்கூடியவர்கள். நம்ம குடும்பத்து மேல யாரும் கல்லை விட்டு எரிஞ்சிடக்கூடாது, நம்ம குடும்பத்தை பத்தி யாரும் பேசிடக்கூடாது, நம்ம உறவுகளை பத்தி பேசிடக்கூடாது, நம்ம ஃபேமிலிக்காக வாழக்கூடியவர்கள். நிறைய அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையை அதிகமாக உங்களை வளர்ச்சி கொண்டு வரும். அனுபவ அறிவு தான் உங்களுக்கு அதிகம். முதல்ல உங்களை பாதுகாத்துப்பீங்க, உங்க குடும்பத்தை பாதுகாத்துப்பீங்க. அது உங்களுக்கு ஒரு பலம். நிறைய உண்மை தெரியும். உண்மை தெரியறதுனால நிறைய விஷயத்த பேசவே மாட்டீங்க. இந்த விஷயத்த பேசி பலன் கிடையாது. அயோக்கியன்னா அயோக்கியன் யாருன்னு தெரியும், அதே மாதிரி நல்லவன்னா நல்லவன் தெரியும். இதை நம்ம சொல்லி புண்ணியம் கிடையாது, அதனால மனசுக்குள்ள வச்சுப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு நல்லதை செய்யக்கூடிய ஊக்கம் தரக்கூடியவர்கள். உங்க ஸ்பீச்சே வேற மாதிரி இருக்கும். உங்க ஸ்பீச்சிலேயே மற்றவங்க எல்லாம் பயங்கரமா செட்டில் ஆயிடுவாங்க. அது மாதிரி தூக்கம் சீக்கிரம் வராது, ரொம்ப குறுகிய நேரம் தூங்கக்கூடியவர்கள், உறக்கம் குறைந்தவர்கள், கோபம் அதிகமா ஒரு பிடிக்கலன்னா தூக்கி எறிஞ்சு பேசுறதுக்கு தைரியமா இருப்பீங்க. ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சுனாலும் திருப்பி அவங்கள நினைக்க மாட்டீங்க, போ முடிஞ்சது முடிஞ்சதுதான், கதம் கதம். அதே மாதிரி நிறைய நல்லது செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள், இங்க வாங்கி இங்க கொடுக்கிறவர்கள், இங்க வாங்கி இங்க வச்சுக்கிறவங்க கிடையாது, இங்க வாங்கி இங்க கொடுக்கிறவர்கள், ராஜாவாக வாழக்கூடியவர்கள். நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வருவீங்க, திருப்பி அந்த பிரச்சனை வராம பார்த்துப்பீங்க. வசதியான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுவீங்க, உங்களை சார்ந்தவர்கள் வசதியா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. வெத்தலை பாக்கு போடுங்க, வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். தாம்பூலம் தரிக்கிறதுன்னு பேரு. நீங்க தாம்பூலம் தரிச்சீங்கன்னா நிறைய நல்லது, உங்க வீட்டுல சக்சஸ்ஃபுல் நிறைய நடக்கும். வாரம் ஒரு தடவையாவது வெத்தலை பாக்கு போடுங்க. விசேஷ காலங்கள்ல வெத்தலை பாக்கு போடுங்க. வெத்தலை பாக்கு தான் சொன்னேன், சுண்ணாம்பு தான் சொன்னேன், புகையில சொல்லலை. நல்லா கவனிச்சுக்கணும். நீங்க புகையிலையை சேர்த்து போடக்கூடாது, அது வேற, அந்த வேற சப்ஜெக்ட். நான் சொல்றது வெத்தலை பாக்கு போடுங்க. வெத்தலையை எடுத்து நல்லா லைட்டா அந்த காம்புல கிள்ளிட்டு அந்த நரம்புல சுண்ணாம்பை லைட்டா தடவிட்டு அதுல சீவலையோ இல்ல நிஜாம் பாக்கு ஏஆர்ஆர் பாக்க வச்சு மடிச்சு உள்ள சாப்பிட்டு பாருங்க. உங்க வாக்கு பலிதம் ஏற்படும், வெற்றி உண்டாகும், உங்களை தேடி துர்க்கை அனுகிரகம் கிடைக்கும். சுவாமி உங்களுக்கு நிறைய அனுகிரகம் பண்ணுவாங்க. வாரம் ஒரு தடவை வெத்தலை பாக்கு போடுற பழக்கத்தை ஏற்படுத்திங்க, தப்பு இல்லை. உங்களுக்கு ஆயுள் நிறைய நீடிக்கும். வெத்தலை பாக்கு போறதுனால ஆயுள் நடிக்கும், வெற்றி கிடைக்கும். போற இடமெல்லாம் ராஜாவா இருக்கலாம். உறுதியா பேசுவீங்க.
உங்களுக்கு இல்லற பேச்சு ரொம்ப பிடிக்கும், வீட்டு குடும்ப பேச்சு ரொம்ப பிடிக்கும், இல்லறத்தை பத்தி பேசினா ரொம்ப பிடிக்கும், இல்லறத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க பரணி நட்சத்திரக்காரவங்க. பெண்கள் மீது ரொம்ப விருப்பம் கொள்வீங்க, அழகு மீது விருப்பம் கொள்வீங்க. தன்மானம் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நம்மளை பத்தி எவனாவது பேசிட்டாங்கன்னா திருப்பி அவன் வாயாலேயே அதை வாபஸ் வாங்க வைப்பீங்க. நல்லோரை ரொம்ப விரும்புவீங்க, நல்லவங்களை கண்டா ரொம்ப பிடிக்கும். நல்ல நட்சத்திரம். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் வாழ்க்கையில எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா உங்களை முக்கியத்துவமா யாரும் நினைக்கலையோ அவங்க எல்லாம் தூக்கி எறிஞ்சிருவீங்க. எதை செஞ்சாலும் திங்கட்கிழமையில ஒரு விஷயத்த செய்யுங்க, ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. திங்கட்கிழமை உங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும். இப்படிப்பட்ட நட்சத்திரக்காரர்கள் துர்க்கையை அதிகம் வழிபாடு செய்தல் நல்லது. சுவாமி ஆலயம்னா அக்னீஸ்வரர் ஆலயம் எங்கெல்லாம் இருக்காரோ சுவாமி பேர் அக்னீஸ்வரர்னு இருக்கணும். அக்னீஸ்வரர் இருந்தா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருக்கும். அதான் உங்களுக்கு அக்னீஸ்வரர்ன்ற சுவாமி சிவனுடைய பேரு அக்னீஸ்வரர்னு. ஒரு ஊருக்கு போறோம், 10 ஊருக்கு 2 அக்னீஸ்வரர் இருப்பார். சரி, எந்த ஊருக்கு போனா கிடைக்கும்னா உங்க ஜாதகப்படி பொறையாறுன்னு சொல்லுவாங்க. தரங்கம்பாடி வட்டம், தாலுக்கா, மயிலாடுதுறை மாவட்டம், பொறையாறுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்துல நல்லாடைன்னு ஒரு ஊர், அங்க அக்னீஸ்வரர் ஆலயம் இருக்கு. வாய்ப்பு கிடைச்சா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க ஜாதகப்படி ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்யலாம். பாரம்பரிய தொழில் பண்றது உங்களுக்கு சிறப்பு. பரணி நட்சத்திரத்துக்கு பினான்சியல் தொழில் பண்ணலாம், பினான்ஸ். அதே மாதிரி அதிகாரத்திற்கான தொழில் பண்ணுவீங்க. நல்லா படிச்சீங்கன்னா கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து நிறைய அதிர்ஷ்டங்கள் உருவாகும், நிறைய அதிர்ஷ்டங்கள் உருவாகும். அதே மாதிரி அதிகார யோகங்கள், மெடிசன் படிப்பு நிறைய பேருக்கு செட் ஆகும். பரணி நட்சத்திரம் மெடிசன் படிப்பு. அரசியல்வாதிகள், இந்த லாட்ஜி வீடு விடுதிகள் கட்டி கொடுக்கறவங்க, நிறைய பேர் வந்து இந்த மால் கட்டியிருக்கிறவங்க, ஒரு பிசினஸை வந்து டெவலப் பண்ணணும், பணத்தை ரெட்டிப்பாக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் பரணி நட்சத்திரக்காரவங்க. அதனால ரெட்டிப்பாக்கக்கூடிய பிசினஸ் எல்லாம் பண்ணுங்க, கண்டிப்பா சிறப்பா இருப்பீங்க. பரணி தரணி ஆள்வீர்கள். பிரச்சனைகளுக்கு நடுவே தான் இருப்பீங்க. ஆனா பிரச்சனைகளை சந்திச்சு அதை கண்டிப்பா வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பீங்க. நெருப்பு மாதிரி உள்ளவர்கள் நீங்க. அதனால பொறுப்பு நிறைய இருக்கும், கவலைப்படாதீங்க. இந்த பரணி நட்சத்திரத்தை இன்னும் உயர்த்தணும் அப்படின்னா கிரகங்கள்லாம் உங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டா இருந்தா, அது முக்கியமா சுக்கிரன் உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தா உங்களை விட விஐபியா யாராலையும் வர முடியாது. நீங்க எந்த தொழில இருக்கீங்களோ அதுல விஐபியா இருப்பீங்க, எந்த இடத்துல இருக்கீங்களோ அதுல முன்னேற்றத்தை வருவீங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருந்தா போதும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த நட்சத்திரத்தை பற்றி அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.